நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். பாகிஸ்தானில் இன்றைக்கி அவங்களுடைய கேபிட்டல் இஸ்லாமாபாத்லேயே மிகப்பெரிய ஒரு சூசைட் பாம் அட்டாக், கிட்டத்தட்ட ஐம்பது பேத்துக்கு மேலே இறந்துட்டாங்க. இது தனிப்பட்ட ஒரு செய்தியாக பார்க்காம வேற ஒரு விஷயத்தோட முடிச்சு போட்டு பார்க்கணும். பாகிஸ்தானினுடைய ஆர்மி சீஃப் அசிம் முனீர் வந்து மிக மோசமான ஒரு பிளானை வந்து போட்டு வந்துட்டு இருக்காரு. அதை பற்றி என்ன அப்படின்ற நம்ம பார்த்துடலாம். இப்போ இந்தியா அமெரிக்கா ட்ரேட் டீல் சம்மந்தப்பட்ட ஒரு செய்திக்கு நான் வர்றேன். பங்களாதேஷ் ஏற்கனவே அமெரிக்காவோட ஒரு ட்ரேட் டீல் போட்டாங்க. அவங்களுக்கு பத்தொம்போது பர்சன்ட் டேரிஃப். இப்போ இந்தியாவுக்கு வந்து பதினெட்டு பர்சன்ட் டேரிஃப் அப்படின்னு சொல்லி India America trade deal sign ஆயிருச்சு. உடனே பங்களாதேஷ் பதறி அடிச்சுக்கிட்டு இப்போ அமெரிக்காவுக்கு வந்துட்டு ஓடுறாங்க. இந்த பிப்ரவரி எட்டாம் தேதி, அடுத்து பிப்ரவரி பன்னெண்டாம் தேதி எலெக்ஷன் நான் நினைக்கிறேன். ஸோ அதுக்குள்ளே ஒரு ட்ரேட் டீலை, ரிவைஸ்டு ட்ரேட் டீலை அமெரிக்காவோட போடணும் அப்படின்னு பங்களாதேஷ் அடிச்சு பிடிச்சி அமெரிக்காவுக்கு ஓடி இருக்கிறாங்க. எதனால் அப்படின்னா இந்தியாவுக்கு பதினெட்டு பர்சன்ட் டேரிஃபு, ஆனால் நம்மளுக்கு பத்தொம்போது பர்சன்ட்டு. அப்போ இந்தியாவினுடைய டெக்ஸ்டைல் இண்டஸ்ட்ரிக்கு ஒரு பெரிய அட்வான்டேஜ் வந்து கிடச்சிரும், அதை நம்ம விடக்கூடாது, நம்மளுக்கு பதினஞ்சு பர்சன்ட் டேரிஃபாக குறைக்கணும் அப்படின்னு சொல்லி அமெரிக்காவுக்கும் அவங்க ஓடி இருக்கிறாங்க. இந்தியாவினுடைய எல்லா எக்ஸ்போர்ட்ஸுக்கும் வந்துட்டு பதினெட்டு பர்சன்ட் டேரிஃப் கிடையாது. நிறையா பொருட்களுக்கு ஜீரோ பர்சன்ட் டேரிஃப். ஒரு விஷயத்தை நம்ம மனசில் வச்சுக்கணும். கிட்டத்தட்ட அமெரிக்காவுக்கு நம்ம எக்ஸ்போர்ட் பண்ணுறதுல நாற்பத்தி நாலு billion dollar worth of goods வந்து tariff free. Pharma products, electronic goods, so இந்த மாதிரி ஒரு குறிப்பிட்ட செக்டார்ஸ் வந்து டேரிஃபே கிடையாது. ஸோ இந்த டெக்ஸ்டைல்ஸு, லெதரு, அப்புறம் சீ ஃபுட்ஸு, இது எல்லாத்துக்கும் தான் வந்து எயிட்டீன் பர்சன்ட் டேரிஃபு. ஸோ அதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா நம்மளோட எக்ஸ்போர்ட்டில் வெறும் தேர்ட்டி பில்லியன் டாலர்ஸ் தான். ஸோ ஃபிஃப்டி பர்சன்ட்டுக்கு மேலே நம்மளுக்கு டேரிஃப் சுத்தமாக இல்லை, இல்லாட்டி கம்மியான டேரிஃப் அப்படின்றத நீங்கள் மைண்டில் வச்சுக்கணும். சரி, இப்போ இந்த டெக்ஸ்டைல்ஸ் அதான் பங்களாதேஷ் வந்து பார்க்குறாங்க மெயினாக. ஸோ இப்போ அமெரிக்காவுக்கு ஓடுறாங்க, குறைக்கப்படும் அப்படின்ற எதிர்பார்ப்பு வருகிறது. ஆனால் அதுக்கு பங்களாதேஷ் நிறையா கன்செஷன் அமெரிக்காவுக்கு கொடுக்க போகிறாங்க. உனக்கு பதினெட்டு பர்சன்ட் நாங்கள் கம்மி பண்ணுறோம், பதினெட்டு பர்சன்ட் கொண்டு வரோம் அப்படின்னா நீ எங்களுக்கு என்ன பண்ணுவ? அமெரிக்கன் குட்ஸுக்கு வந்து நீ நிறையா ஆக்சஸ் கொடுக்கணும், பங்களாதேஷ் மார்க்கெட்டுக்கு நாங்கள் நிறையா எக்ஸ்போர்ட் பண்ணணும் அப்படின்னு அமெரிக்கா பெரிய டிமாண்ட் வச்சிருப்பதாகவும் கூறப்படுகிறது. ஸோ இந்த டீல் சம்மந்தமான விஷயத்தை பங்களாதேஷ் கவர்மெண்ட் வெளியே சொல்ல, இது நான் டிஸ்க்ளோஷர் அக்ரிமெண்ட் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. இதை பற்றி முழுமையாக எந்த தகவல்களும் வெளியே வராது அப்படின்னு வந்து சொல்கிறாங்க. ஏன்னா அமெரிக்காவுக்கு மிகப்பெரிய கன்செஷனை வந்து பங்களாதேஷ் கொடுக்குற மாதிரி தெரியுது. அதனால் மக்கள் பெரிய அளவு கொந்தளிப்புக்கு ஆளாவாங்க, நிறையா அமெரிக்கன் இம்போர்ட்ஸ் வந்துட்டு பங்களாதேஷில் குவியும் அப்படின்னு பயப்படுறாங்க. அது மட்டும் இல்லாமல் அமெரிக்கா வந்து அமெரிக்கன் வெப்பன்ஸை பங்களாதேஷ் நிறையா வாங்கணும் அப்படின்ற அந்த கண்டிஷனும் போட்டிருப்பதாக கூறப்படுகிறது. ஏன்னா எதுக்கு டக்குன்னு நைன்டீன் பர்சன்ட்லேருந்து ஃபிஃப்டீன் பர்சன்ட் குறைக்கணும்? ஜீரோ பர்சன்ட்டுக்கு கூட அமெரிக்காக்காரன் கொண்டு வருவான், ஆனால் அவனுக்கு என்ன லாபம் அப் அப்படின்னு தான் வந்து அவன் பார்ப்பான். ஸோ இப்படி ஒரு விஷயம் போயிட்டுருக்கு நண்பர்களே. இந்தியாவினுடைய அந்த ட்ரேட் டீல் அமெரிக்காவோட நம்ம போட்டது எந்த அளவுக்கு பங்களாதேஷை ரேட்டில் பண்ணியிருக்குன்னு பாருங்கள். ஸோ ஏன் பங்களாதேஷ் இவ்வளோ பயப்படுறாங்க அப்படின்னா அவங்களுடைய எக்ஸ்போர்ட் அமெரிக்காவுக்கு அவங்க பண்ணுறதுல நைன்ட்டி பர்சன்ட் வந்து அந்த ரெடிமேட் கார்மெண்ட்ஸ் தான். ஸோ அதில் தான் அவங்களுக்கு பெரிய ஒரு ரெவன்யூ வந்துட்டு வருது. நைன்ட்டி பர்சன்ட், முக்கால்வாசி கூட கிடையாது, தொண்ணூறு பர்சன்ட். ஸோ அது அடியாக போச்சுன்னா அவங்களுக்கு ஒரு பெரிய பிரச்சனை ஆயிரும். ஸோ அதனால தான் அவ்வளோ துடிச்சிட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் இந்தியா அமெரிக்கா ட்ரேட் டீலை பார்த்து பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய மக்கள் பாகிஸ்தான் அரசாங்கத்தை கடுமையாக விமர்சித்து வந்துட்டு இருக்காங்க. நீங்கள் ட்ரம்ப்பை ட்ரம்ப்புக்கு நோபல் பீஸ் ப்ரைஸ்க்கு நாமினேட் பண்ணீங்க, அடுத்து பலுச்சிஸ்தானில் இருக்கக்கூடிய வளங்களெல்லாம் தாராளமாக வந்து சுரண்டிட்டு போங்க அப்படின்னு சொல்லிட்டு இன்விடேஷன் கொடுத்தீங்க.
போர்ட் ஆஃப் பீஸில் மெம்பர் ஆனீங்க, ட்ரம்ப்புக்கு அப்படியே ஒரு பெரிய அடிமை ஆகிட்டீங்க. ட்ரம்ப்பை எப்பப்பெல்லாம் மகிழ்விக்க முடியுமோ அப்பப்பெல்லாம் நீங்கள் வந்து அவரை சந்தோஷப்படுத்துறதுக்கு எல்லா வேலையும் செஞ்சிட்டு இருந்தீங்க. அப்படி இருந்துமே நம்மளுக்கு இந்தியாவோட டேரிஃப் அதிகம், நீங்கள் என்ன தாண்டா பண்ணுறீங்க அப்படின்னு பாகிஸ்தான் அரசாங்கத்தின் மீது பெரிய அளவுக்கு பரவலாக விமர்சனங்கள் வந்துட்டு இருக்கு. இந்தியா அமெரிக்கா ட்ரேட் டீல் சடனாக இப்போது இந்த டயத்தில் வந்ததுக்கு நான் முக்கியமான காரணம் என்ன பார்க்குறேன் அப்படின்னா, அஃப்கோர்ஸ் எல்லாருமே எக்ஸ்பெக்ட் பண்ணிட்டு தான் இருந்தாங்க, ஆனால் இழுத்தடிச்சிக்கிட்டே இருந்தது, திடீர்னு வந்து வந்தது. அதுக்கு முக்கியமான காரணம், அமெரிக்காவில் அடுத்து மிட் டேர்ம் எலெக்ஷன்ஸ் வந்துட்டு வரப்போகுது. அதில் ட்ரம்ப்புக்கு வந்து நல்ல பேர் வேணும், இந்தியாவோட ஒரு ட்ரேட் டீல் போட்டதை வந்து ஒரு அச்சீவ்மெண்ட் மாதிரி காட்டணும் அப்படின்னு ட்ரம்ப் வந்து திடீர்னு அவருடைய அந்த மைண்டை வந்து மாற்றிக்கிறாரு. அவர் தான் இந்தியாவுக்கு அகெயின்ஸ்டாக நிறையா வேலைகளை பண்ணார், ஆனால் திடீர்னு மைண்டை மாற்றிக்கிறாரு. ட்ரேட் டீலை பொறுத்த வரைக்கும் இந்தியாவுக்கு இது ஒரு பெரிய வெற்றி அப்படின்னு தான் நான் சொல்லுவேன். ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, அக்ரிகல்ச்சரல் செக்டாரில் நம்மளுக்கு ஏற்கனவே அந்த ப்ரொடெக்ஷன் அதே மாதிரியே வந்துட்டு இருக்குது. கிட்டத்தட்ட ஃபிஃப்டி பர்சன்ட்டுக்கு மேலே குட்ஸ் வந்து டேரிஃப் ஃப்ரீயாக வந்துட்டு அமெரிக்காவுக்கு போகுது, எயிட்டீன் பர்சன்ட் செலக்டட் குட்ஸுக்கு மட்டும். இன்னொரு பக்கம் இந்தியா ரஷ்யன் ஆயிலை இம்போர்ட் பண்ணுறதை கண்டிப்பாக நாங்கள் ஸ்டாப் பண்ண போகிறோம் அப்படின்னு சொல்லி எந்த ஒரு விஷயமும் வந்துட்டு சொல்லலை. இன்ஃபேக்ட் நம்மளுடைய ஃபாரின் மினிஸ்ட்ரி என்ன சொல்லியிருக்கிறாங்க அப்படின்னா, மக்களினுடைய அந்த தேவைக்கு ஏற்ப நம்மளுடைய பெரிய பாப்புலேஷனோட அந்த நீட்ஸுக்கு தகுந்த மாதிரி டைவர்சிஃபைட் சோர்சஸில் இருந்து ஆயிலை இம்போர்ட் பண்ணுவோம் அப்படின்னு கவர்மெண்ட் வந்து திருப்பியும் ஒரு அஷூரன்ஸ் அளிச்சிருக்கிறாங்க. நம்ம ஆயில் வாங்குறதுல இவங்க இருக்கக்கூடாது, அவங்க இருக்கக்கூடாது, ரஷ்யா இருக்கக்கூடாது அப்படின்னு யாரும் கண்டிஷன்ஸ் போட முடியாது. இப்போ அடுத்து இந்தியா பண்ண போகிற இன்னொரு மாபெரும் சம்பவத்துக்கு வந்து நான் வர்றேன். வரிசையாக ட்ரேட் டீல் பேச்சுவார்த்தைகள் நிறையா போயிட்டு இருக்கு. சிலியோட அடுத்து ஃப்ரீ ட்ரேட் அக்ரிமெண்ட் சைன் ஆகும் அப்படின்னு காமர்ஸ் மினிஸ்டர் சொல்லியிருக்கிறாரு. ஸோ இப்போ அடுத்து பார்த்தீங்கன்னா கல்ஃப் கோஆப்ரேஷன் கவுன்சில், ஒரு ஆறு நாடுகள் இருக்கக்கூடிய அந்த கல்ஃப் கோஆப்ரேஷன் கவுன்சிலோட நம்ம ஒரு ஃப்ரீ ட்ரேட் அக்ரிமெண்ட் போடுவதற்கு பேச்சுவார்த்தையை துவங்கிட்டோம். இதையும் நம்மளுடைய காமர்ஸ் மினிஸ்டர் தான் சொல்லியிருக்கிறார், பியூஷ் கோயல் சொல்லியிருக்கிறாரு. இது ரொம்ப ரொம்ப ஒரு முக்கியமான விஷயம். ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த கல்ஃப் கோஆப்ரேஷன் கவுன்சிலில் ஆறு நாடுகள் இருக்கிறாங்க. இந்த ஆறு நாடுகளும் ரொம்ப வளமையான நாடுகள், பெரிய அளவுக்கு சக்தி வாய்ந்த பொருளாதாரமுடைய நாடுகள். ஒன்று Saudi Arabia, United Arab Emirates, Qatar, Oman, Kuwait, Bahrain. So இந்த ஆறு நாடுகள்கிட்டையுமே நம்ம நல்ல ட்ரேட் ரிலேஷன்ஷிப் வந்துட்டு வச்சுருக்கிறோம். ஸோ இந்த பிளாக்கோட நம்ம ஒரு ஃப்ரீ ட்ரேட் அக்ரிமெண்ட் போட்டோம் அப்படின்னா, அதுவும் யூரோப்பியன் யூனியனோட நம்ம போட்ட அந்த ஃப்ரீ ட்ரேட் அக்ரிமெண்ட்டுக்கு கிட்டத்தட்ட இணையான ஒரு அக்ரிமெண்ட் மாதிரி தான் இந்தியாவுக்கும் கல்ஃபுக்கும் இடையில் இருக்கக்கூடிய இந்த ரிலேஷன்ஷிப் வந்து இன்னமும் பன்மடங்கு உயரும், ரொம்ப ஸ்ட்ராங் ஆகும். ஏற்கனவே எமிரேட்ஸோடையும் ஓமனோடையும் நம்ம ஒரு தனி ட்ரேட் டீல் வந்துட்டு போட்டிருக்கிறோம். டேரிஃப்ஸ்லாம் ரொம்ப கம்மியாக இருக்கிற மாதிரி ஒரு ட்ரேட் டீல் ஆல்ரெடி இருக்குது. ஸோ இந்த block level trade deal, free trade deal வந்துருச்சு அப்படின்னா சவுதி அரேபியாவோட, கத்தாரோட, அப்புறம் குவைத், பெஹ்ரைனோடலாம் நம்மளோட அந்த ட்ரேட் அப்படின்றது இன்னமும் ரொம்ப அதிகரிக்கும். நம்மளோட எக்ஸ்போர்ட் வந்து பெரிய அளவுக்கு பூஸ்டப் ஆகும். ஸோ நம்மளுடைய கவர்மெண்ட் வந்து அவங்களுடைய அப்ரோச்சை டோட்டலாக மாற்றி இருக்கிற மாதிரி வந்து தெரியுது. இதுக்கு முன்னாடி இதே மோடி கவர்மெண்ட் வந்து நம்மளுடைய செக்டாரை ப்ரொடெக்ட் பண்ணணும், நிறைய விஷயங்களை இம்போர்ட் பண்ணுறதுல வந்து ரெஸ்ட்ரிக்ஷன் வைக்கணும், ஏன்னா அப்போ தான் இங்கே மேனுஃபேக்சரிங் அதிகமாகும் அப்படின்னு சொல்லி அவங்க ஒரு ப்ரொடெக்ஷனிஸ்ட் பாலிசியை ஃபாலோ பண்ண மாதிரி வந்து தெரிஞ்சுது. ஆனால் இப்போது எக்ஸ்போர்ட் ஓரியன்டாக அங்கே மேனுஃபேக்சரிங் வந்து பெரிய அளவுக்கு ஸ்டிர் பண்ணி விடணும் அப்படின்னு சொல்லி கவர்மெண்ட் வந்து ஒரு ஃப்ரீ மார்க்கெட் பாலிசியை வந்து இப்போது அப்ரோச் பண்ணுற மாதிரி தெரியுது.
இல்லை நம்மளுடைய பொருளாதாரம் ரொம்ப வேகமாக வளர்ந்துட்டு இருக்கிறதுனால இந்த ஃப்ரீ ட்ரேட் அக்ரிமெண்ட்டில் நம்மளுக்கு நிறையா கன்செஷன்ஸ் கிடைக்கும், நம்மளுக்கு ஃபேவரபுளாக அந்த டீல் வந்து சைன் ஆகும் அப்படின்ற அந்த அட்வான்டேஜை வச்சுக்கிட்டு கவர்மெண்ட் வந்து இந்த ஃப்ரீ ட்ரேட் அக்ரிமெண்ட்ஸுக்கு போகிறாங்களா என்ன அப்படின்றது தெரியல. பட் ஓவரால் இந்தியாவினுடைய இந்த ஃப்ரீ ட்ரேட் அக்ரிமெண்ட் வந்து நம்மளுடைய காம்படிட்டர்ஸ்க்கு மிகப்பெரிய ஒரு தலைவலியை தொடர்ச்சியாக கொடுத்து வந்துட்டுருக்கு. ஸோ வியட்நாம் வந்து நம்மளுடைய ஒரு பெரிய காம்படிட்டர், பங்களாதேஷ் ஒரு குறிப்பிட்ட செக்டர்ஸில் காம்படிட்டர், இந்தோனேஷியா இருக்கிறாங்க. ஸோ இவங்க எல்லாத்தையும் நம்ம வந்து பீட் பண்ணோம் அப்படின்னா, எக்ஸ்போர்ட்டில் பீட் பண்ணோம்னா இந்த மாதிரி ஃப்ரீ ட்ரேட் அக்ரிமெண்ட் போட்டால் மட்டும்தான் வந்துட்டு முடியும். ஸோ அந்த விதத்தில் இந்த கல்ஃப் கோஆப்ரேஷன் கவுன்சிலோட நம்ம போட போகிற அந்த அக்ரிமெண்ட் மிகப்பெரிய ஒரு விஷயமா இருக்க போகுது. ஸோ இந்த ஃப்ரீ ட்ரேட் அக்ரிமெண்ட்டை இந்த கல்ஃப் கோஆப்ரேஷன் கவுன்சிலோட ஸ்டார்ட் பண்ணுவதற்கு டேர்ம்ஸ் ஆஃப் ரெஃபரன்ஸை ரெண்டு சைடும் சைன் பண்ணிட்டாங்க, இந்தியாவும் ஜிசிசியும். ஸோ இது வந்து ஒரு பிள்ளையார் சொல்லி போட்ட மாதிரி. இந்த ஃப்ரீ ட்ரேட் அக்ரிமெண்ட் வருவதற்கு இன்னும் சில ஆண்டுகள் ஆகலாம். எனினும் இன்றைக்கி ஒரு நல்ல விஷயம் துவங்கப்பட்டது அப்படின்றத உங்ககிட்ட நான் சொல்லிக்கிறேன். ஸோ இந்த டீல், ஃப்ரீ ட்ரேட் டீல் வந்து இந்தியாவுக்கும் கல்ஃபுக்கும் வந்துச்சுன்னா இது யாருக்கு ஒரு பெரிய இன்னொரு செட்பேக் அப்படின்னா பாகிஸ்தானுக்கு ஒரு பெரிய செட்பேக்கு. இந்தியாவுக்கும் கல்ஃபுக்கும் வரக்கூடிய அந்த ரிலேஷன்ஷிப்பை என்றைக்குமே பாகிஸ்தான் விரும்ப மாட்டாங்க. ஏன்னா ஏதாவது ஒரு பிரச்சனை அப்படின்னா இந்தியாட்ட இருக்கக்கூடிய அந்த பொருளாதார செல்வாக்கை வச்சு, அந்த வர்த்தக செல்வாக்கை வச்சு பாகிஸ்தானை வந்து அப்படியே சைலண்ட் சைலன்ஸ் பண்ணிடலாம், சப்ரஸ் பண்ணிடலாம் அப்படின்ற அந்த பயம் வந்து பாகிஸ்தானுக்கு இருக்குது. So Gulf countries, Muslim countries என்றைக்குமே பாகிஸ்தானின் பக்கம் நிற்கணும் அப்படின்றத அவங்க வந்து ஒரு பெரிய ஒரு பாலிசியாக எப்பயுமே அவங்க டிவைஸ் பண்ணி வந்துக்கிட்டே இருக்கிறாங்க. ஸோ ட்ரேட் அதனால் நம்மளுக்கும் கல்ஃபுக்கும் இடையில ஸ்ட்ரென்தன் ஆகிறத அவங்க சுத்தமாக விரும்ப மாட்டாங்க. இப்போ ரீசெண்டாக யுனைடெட் அரப் எமிரேட்ஸினுடைய பிரசிடென்ட் ஜையத் வந்து இந்தியாவுக்கு வந்திருந்தார். ஒரு ரெண்டு மணி நேரம் தான் இருந்தார். ஆனால் அவர் வந்துட்டு போனதுக்கப்புறமே வந்து பார்த்தீங்கன்னா எமிரேட்ஸ் வந்து பாகிஸ்தானோட போட்டிருந்த ஒரு முக்கியமான அக்ரிமெண்ட்டை வந்து ஸ்கிராப் பண்ணுறாங்க. இஸ்லாமாபாத் இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட்டை அவங்க வந்து இன் அதில் அதிகமாக இன்வெஸ்ட் பண்ணி ஆப்ரேட் பண்ணுற அந்த பிளானில் இருந்தாங்க. ஆனால் சடனாக அதில் இருந்துட்டு வெளியே வர்றாங்க. ஸோ எமிரேட்ஸுக்கும் பாகிஸ்தானுக்கும் இடையிலே ரிலேஷன்ஷிப் வந்து சரியில்லை அப்படின்ற மாதிரியான செய்திகள் வருது. அதை பற்றி அடுத்த வீடியோ நம்ம பேசலாம். இப்போ பாகிஸ்தானை பற்றின விஷயத்துக்கு வர்றேன். ஜேஎஃப் செவன்டீன் ஃபைட்டர் ஜெட்ஸை இந்தோனேஷியா வாங்க போகிறாங்க அப்படி இப்படின்னு சொல்லி பயங்கரமான ப்ரொபகேண்டா பண்ணாங்க. வேறு லெவல் ப்ரொபகேண்டா பண்ணானுங்க. ஆனால் இப்போ இந்தோனேஷியா வந்து பார்த்தீங்கன்னா லைட் காம்பேட் ஃபைட்டர் ஜெட்டாக இத்தாலியனுடைய M three four six F அந்த ஃபைட்டர் ஜெட்டை வாங்குவதற்கு முடிவு பண்ணியிருக்கிறாங்க. ஒரு லெட்டர் ஆஃப் இன்டென்ட்டை சைன் பண்ணிட்டாங்க. ஸோ இந்த கேட்டகரி ஃபைட்டர் ஜெட்டு தான் அந்த ஜேஎஃப் செவன்டீனும், தேஜஸ், ஜேஎஃப் செவன்டீனு இதெல்லாமே இந்த கேட்டகரியில் தான் வரும். ஸோ இப்போ இத்தாலிக்கிட்டிருந்து இந்த லைட் ஃபைட்டர் ஜெட் வாங்குறதின் மூலமாக ஜேஎஃப் செவன்டீனை இந்தோனேஷியா அக்வயர் பண்ணுறது இல்லை அப்படின்றது கிட்டத்தட்ட உறுதியாயிருச்சு. ஜேஎஃப் செவன்டீனை பற்றி யாராவது விசாரித்தாலே அந்த நாடுகள் ஜேஎஃப் செவன்டீன் வாங்க போகிறாங்க அப்படின்னு பாகிஸ்தான் வந்து முக்கியமான இன்டர்நேஷ்னல் மீடியாவில் அப்படியே செய்தி கொடுத்துட்றானுங்க. பாகிஸ்தானுடைய அந்த பிஆர் எல்லாமே ஒரு விதத்தில் அவங்க உள்நாட்டில் இருக்கக்கூடிய அந்த பிரச்சனையை மூடி மறைப்பதற்கும் அந்த ஆர்மியினுடைய அந்த பாப்புலாரிட்டியை மெயின்டைன் பண்ணுவதற்கும் கரெக்டாக இருக்குது. ஸோ அதனால தான் பாகிஸ்தான் இந்த பிஆருக்கு வந்து நிறையா செலவு பண்ணுற மாதிரி வந்து தெரியுது. இப்போ பார்த்தீங்கன்னா இன்றைக்கி இஸ்லாமாபாத்தில் ஒரு பெரிய பாம் பிளாஸ்ட்டு, அதாவது ஒரு ஷியா மாஸ்க்கு. ஸோ அதில் ஒரு சூசைட் பாம் அட்டாக்கர் நிகழ்த்தின பாம் பிளாஸ்டில் கிட்டத்தட்ட ஐம்பது பேத்துக்கு மேலே வந்துட்டு உயிரிழந்துட்டாங்க. ஒரு பெரிய உயிரிழப்பு அப்படின்றது ஏற்பட்டிருக்கு. ஆனால் நிறையா பேர் என்ன சொல்கிறாங்க அப்படின்னா, பாகிஸ்தானை விமர்சிக்கிறவங்க பாகிஸ்தான் ஆர்மியினுடைய ஒரு ஃபால்ஸ் ஃப்ளாக் ஆப்ரேஷன், அவங்களே வேணும்னே அதை பண்ணியிருக்கிறாங்க. ஏன் அப்படின்னா இப்போ பலூச்சிஸ்தானில் அந்த ரிபல்ஸ் வந்து போட்டு பாகிஸ்தான் ஆர்மியை புரட்டி எடுத்துட்டாங்க. பாகிஸ்தான் ஆர்மிக்கு அங்கே மிகப்பெரிய ஒரு அவமானம் வந்து ஏற்பட்டிருக்கு. நூறுக்கும் அதிகமான பாகிஸ்தான் ராணுவ வீரர்கள் உயிரிழந்திருக்கிறாங்க. ஸோ அதிலிருந்து அந்த நியூஸை வந்து அப்படியே டோட்டலாக டைவர்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு இவங்க வேற ஒரு இடத்துல ஒரு சூசைட் பாம் அட்டாக் பண்ணியிருக்கிறாங்க. அதுவும் எந்த இடத்துல நடந்திருக்கு அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு ஷியா மாஸ்கில் வந்துட்டு நடந்திருக்கு. பாகிஸ்தான் அரசாங்கம் ஜென்ரலாக மைனாரிட்டிஸ்க்கு சுத்தமாக மரியாதையே கொடுக்க மாட்டாங்க. ஹிந்துஸை விட அங்கே அகமதியாஸுக்கும் அந்த ஷியாஸுக்கும் வந்துட்டு அவ்வளோ ஒடுக்குமுறை வந்துட்டு இருக்கும். நிறைய பேர்த்த கொன்றிருக்கிறாங்க. ஓப்பனாக எந்த கேஸும் ஃபைல் பண்ண மாட்டாங்க. போலீஸ் எதுவுமே கேள்வி கேட்க மாட்டாங்க. போலீஸே ஷியா மாஸ்க்கை வந்துட்டு இடிப்பாங்க இடிப்பாங்க. ஸோ அப்படியெல்லாம் அங்கே வந்துட்டு நடக்கும். ஸோ அதனால் ஒரு டைவர்ஷன் டாக்டிக்காக யார் அடிக்கலாம், இருக்கிறதுலே வீக்கானவங்க, மைனாரிட்டி மக்கள் வந்து கொந்தளிக்க மாட்டாங்க. ஷியாவுக்கு ஏதாவது ஒன்று ஆச்சு அப்படின்னா பெருசாக ஒரு அவுட்ரேஜ் வந்துட்டு இருக்காது. ஸோ அப்படி நம்ம பண்ணிடலான்னு சொல்லி ஒரு டைவர்ஷன் டாக்டிக்காக இந்த மாதிரி பண்ணியிருக்கிறாங்க அப்படின்னு மிகப்பெரிய ஒரு விமர்சனம் எழுந்திருக்கு. ஓகே நண்பர்களே, இதோட இந்த வீடியோ நான் முடிச்சுக்கிறேன். முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, India America trade deal sign ஆனதுனால பாகிஸ்தான் பெரிய அளவுக்கு அப்செட் ஆகிருக்கிறாங்க. ஸோ ஒரு டைவர்ஷன் டாக்டிக்காக பாகிஸ்தானுடைய ஆர்மி சீஃப் அசிம் முனீர் வந்து அடுத்து என்ன வேணால் வந்துட்டு செய்யலாம். பலூச்சிஸ்தானில் இருக்கக்கூடிய அந்த ரிபல்ஸ் மீது தாக்குதல் நடத்துகிறேன் அப்படின்னு சொல்லிட்டு அங்கே இருக்கக்கூடிய மக்களை கொன்று குவிக்கலாம். இல்லாட்டி காபூல்லேருந்து ஆப்கானிஸ்தான்லேருந்து ஒரு பெரிய செக்யூரிட்டி த்ரெட் இருக்குது அப்படின்னு சொல்லிட்டு மீண்டும் அங்கே ஒரு கான்ஃப்ளிக்ட், சின்ன கான்ஃப்ளிக்டை வந்து பாகிஸ்தான் ஸ்டார்ட் பண்ணலாம். இல்லை இந்தியாவுக்குள்ளே ஏதாவது ஒரு டெரர் அட்டாக் நிகழ்த்த முயற்சி பண்ணி அதுக்கடுத்து அதை அப்படியே ஊதி பெருசாக்குற மாதிரி இந்தியாவை என்ன ப்ரொவோக் பண்ணுறதுக்கு அசிம் முனீர் வந்து ட்ரை பண்ணலாம். ஸோ தொடர்ச்சியாக அட்டென்ஷன் வேணும் அப்படின்னு சொல்லிட்டு பாகிஸ்தான் ஆர்மி அவங்களுடைய பாப்புலாரிட்டியை மெயின்டைன் பண்ணுவதற்கு மிகவும் மோசமான செயல்களை செஞ்சு வந்துட்டு இருக்காங்க. அதனால் சவுத் ஏஷியாவில் ரொம்ப ஒரு ஆபத்தான சூழல் பாகிஸ்தானால் ஏற்பட்டிருக்கிறது நண்பர்களே. ஸோ அந்த பாசிட்டிவ் சைட், நம்ம நிறைய ஃப்ரீ ட்ரேட் அக்ரிமெண்ட்டை அடுத்தடுத்து போட போகிறோம். ஸோ இது ரொம்ப ஒரு சிறப்பான ஒரு விஷயம். ஸோ இதையும் நண்பர்களுக்கு சொல்லுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க. ஜெய்ஹிந்த்.